Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் அனைத்து பஞ்சாயத்து ஒன்றியங்களிலும் பள்ளி ஊட்டச்சத்து மையங்களில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அந்த போஸ்டிங்கு Cook Assistant post அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சத்துணவு மையங்களில் சமையல் உதவியாளர்களாக பணி நியமனம் செய்யப்படுவோருக்கு தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளருக்கு ஓராண்டு கால பணிக்கு பின்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தில், அதாவது 3000த்துலேருந்து 9000 வரலும் ஊதியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணிக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 10வது தேர்ச்சி பெற்றவங்க மற்றும் 10வது தோல்வி அடைந்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொது பிரிவினர் மற்றும் தாழ்த்தப்பட்டோர் ஆகியோருக்கு 11/4/2025 அன்னைக்கு 21 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயதுக்கு மிகாதவராகவும், பழங்குடியினருக்கு 18 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயதுக்கு மிகாதவராகவும், விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோருக்கு 20 வயது பூர்த்தி அடைந்தும் 40 வயதிற்கு மிகாதவராகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அரசு நிர்ணயித்த அதிகபட்ச வயது வரம்பிலிருந்து 3 வருடம் தளர்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தூர சுற்றளவு எத்தனை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, நியமனம் கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரர் குடியிருக்கும் இருப்பிடத்திற்கும் இடைப்பட்ட தூரம் 3 கிலோமீட்டருக்குள் இருக்க வேண்டும். அதாவது ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவைகள் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்டுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குறைவான பார்வை திறன், அதாவது மூக்கு கண்ணாடி மூலம் சரி செய்யப்பட்டது, உடல் இயக்க குறைபாடு, ஒரு கால் பிரச்சனை இருக்கிறவங்க, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் 40% கைகளில் முழு செயல்பாட்டு திறன், உணர்திறன் மற்றும் செயல்திறன் உள்ளடக்கியது, திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு மிதமாக இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனோட என்னென்ன இணைக்கணும் அப்படின்னா, பள்ளி மாற்றுச்சான்று டிசி, எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, குடும்ப அட்டை நகல், அதாவது ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு அல்லது இருப்பிடச் சான்று, இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை நகல், ஜாதி சான்றிதழ் நகல், முன்னுரிமை சான்று வைக்க சொல்லியிருக்காங்க. 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை சனிக்கிழமை உட்பட அரசு விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நீங்கலாக தொடர்புடைய மாநகராட்சி, நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் மட்டும் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
விண்ணப்பத்தினை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் மற்றும் நேரத்திற்கு பிறகு எந்த விண்ணப்பங்களும் பெறப்பட மாட்டாது. அஞ்சல் துறையின் மூலம் விண்ணப்பங்கள் அனுப்பப்படும் போது ஏற்படும் கால தாமதத்துக்கு துறை பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்கேன். அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி என்னென்ன அட்டாச்மெண்ட்லாம் பண்ணணுமோ அதை வச்சு விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.